அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ரொம்ப ஒரு பரபரப்பான சம்பவம். ஒரு இடத்துல தாக்கல் நடந்தால் பரவாயில்லைங்க, சுற்றி அங்கங்கே தாக்குதல். துருக்கி ஒரு தாக்குதல், ஈராக் நிலைகள் மீது ஒரு தாக்குதல், அமெரிக்கா நிலைகள் மீது ஒரு தாக்குதல், எல்லா இடத்துலையும் சுற்றி சுற்றி அங்கங்கே வெடிப்பு நிகழ்வுகள் நடந்தால் என்னங்க சொல்கிறது சொல்லுங்கள். சரி, நம்ம முடிந்த அளவுக்கு ரொம்ப விரைவாக இருக்கக்கூடிய கள நிலவரங்களை எந்த அளவுக்கு புரிய வைக்க முடியுமோ ட்ரை பண்ணுறேன் நான். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த முதல் புகைப்படம் பாருங்கள். இந்த புகைப்படத்தில் முன்பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதி தான் டேமேஜான பகுதி. அதாவது இந்தியானுடைய நேவல் பிளேஸில் தாக்கல் நடத்தியதாக சொல்லப்படுகிறது. இதுவரை யார் அந்த ட்ரோன் தாக்கல் நடத்தினாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்தியானுடைய நேவல் ஃபோர்ஸஸ், குறிப்பாக INS கொச்சியாக இருக்கட்டும், INS கொல்கத்தாவாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் இதுக்கப்புறம் அலர்ட் பொசிஷனில் இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Super sonic cruise missiles, Barak 8 air defence system எல்லாமே அட்வான்ஸ் பொசிஷனில் இருக்காங்க. கொஞ்சம் நம்ம இதுக்கப்புறம் அலர்ட்டாக இருந்துக்கணுன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. அடுத்து இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இது கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சுட்டு போயிடலாம். சாரா நெதன்யாகு அவர்கள் அவசர அவசரமாக ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அகதிகளை விட்டு விடுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து அகதிகளுக்கு கடிதம் எழுதியதாக வந்து பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் அவர்களும் மனிதர்கள் தானேன்ற மாதிரியான நிறைய கேள்விகள்லாம் போட்டு சாரா நெதன்யாகு அவர்கள், நெதன்யாகு அவர்களோட ஒய்ஃப் வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காங்க. முதல் நம்ம அமெரிக்கா கிட்ட போயிடலாம். அமெரிக்கா ரொம்ப நாளாக எப்போ உங்களுக்கு சார் கோபம் வரும்ன்ற மாதிரி நம்ம கூட கேட்டிருந்தோம்ல. ஏன்னா அவர்கள் நிலைகள் மீது ஒரு 42லிருந்து ஒரு 90 தாக்குதலுக்கு மேலே ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும், அதை ஒரு சில அமெரிக்கா முறியடிக்கப்பட்டதாகவும், ஒரு சில பகுதியில் விழுந்து வெடித்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. நம்ம கூட கேட்டிருந்தோம், எப்போ சார் உங்களுக்கு கோபம் வரும், ப்ளீஸ் ஏதாவது ஒரு பதில் தாக்கல் நடத்துங்கன்ற மாதிரி கேட்டிருந்தோம்ல. இன்று ஈராக்கில் இருக்கக்கூடிய ஈரான் ரெசிஸ்டன்ஸ் மீது ஒரு தாக்குதல் நாங்கள் நடத்தினோம். கேஷுவாலிட்டிஸ் ஒரு 18க்கு மேலே நாங்கள் துல்லிய தாக்கல் நடத்தல நிச்சயம் இழந்திருப்பாங்கன்னு சொன்னோடனே ஈராக்கில் இருக்கக்கூடிய மிலிட்டரி கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க அமெரிக்காவுக்கு. அது எப்படிங்க நீங்கள் எங்கள் பகுதிகளில் நீங்கள் தாக்கல் நடத்தலாம், என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம், ஏன் இப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி ஈராக் பேக்டு சியா மிலிட்டன்ஸ் மீது இந்த தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த ஈராக் பேக்டு ஷியா மிலிட்டன்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, பதிலுக்கு மீண்டும் இவங்க நிலைகள் மீது ஒரு நேற்று இரவு தாக்கல் நடத்தியதுக்கு இன்று நான் பேசுகிறேன் இல்லையா, ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ கரெக்டாக 8 o'clock நான் எடுக்கிறேன். நான் கரெக்டாக 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு தாக்குதல். இந்த தாக்குதலில் இன்னும் அமெரிக்க தரப்பில் இழப்புகள் எதுவும் சொல்லல. மேபி 9 ட்ரோன் பக்கம் நிறுத்தி வைத்திருந்தாங்க அந்த இழப்புகள். அது இல்லாமல் ஒரு பெரிய ராக்கெட் அட்டாக் நடத்தியிருக்கும். நிச்சயம் பெரிய அளவுக்கான டேமேஜ் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுகிறதா. இது ஒன்றுன்னு எடுத்துக்கலாமா?
ரெண்டாவது என்னென்னா கிரிமியா தாக்குதல். குறிப்பாக அந்த கிரிமியா தாக்குதல் அப்படின்னா எங்கேருந்து தாக்கல் நடத்தியிருக்காங்கன்றதை பாருங்கள். மேலே இருந்து 2 உக்ரைனுடைய Su-24 மூலிமா ஸ்கால்ஃப் EG missiles மூலிமா தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ எந்த பகுதின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது நார்மலாக போர் காலங்களில் நிறைய போர் விமானங்களை இறக்கி ஏற்றுவதற்காகவும் இது மிக மிக முக்கியமாக ரூப்சா கிளாஸ் லேண்டிங் ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரூப்சா கிளாஸ் லேண்டிங் ஷிப்பு பெரிய தாக்குதல். நிச்சயம் இதை வந்து மீண்டும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. ரஷ்யா தரப்புலையும் ஆமாம் இந்த இழப்புகளை நாங்கள் ஒத்துக்கிறோம், தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இன்னும் 2-3 இடத்துல துல்லிய தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் உக்ரைன் தரப்பில் ஹுரே ஹுரே வெற்றி தான், ஹுரே ஹுரே அப்படின்வாங்களே, அந்த வெற்றி செலிப்ரேஷன் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி உக்ரைன் தரப்பில் ஒரு பெரிய செலிப்ரேஷனை போட்டு தள்ளிட்டாங்க. அடுத்து என்னென்னா இந்த ஈரான், குறிப்பாக ஈரானுடைய IRGCயினுடைய தலைவர் எங்கே இருக்காங்கன்னா டமாக்கஸ் பகுதியில் இருக்கும்போது ஒரு தாக்கல் நடத்தியதாக நம்ம காலையில் ரவிக்குமார் RK சேனலில் அதை பற்றி நம்ம தெளிவாக பேசியிருந்தோம். பட் என்ன அப்படின்னா அப்போ ஒரு ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பட் இஸ்ரேலினுடைய சேனல், அதாவது சேனல் 12 அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க என்னென்னா ஒரு கார் எக்ஸ்ப்ளோசிவ்ல வெடிந்ததாக சொல்லப்படுகிறது. இரண்டு தரப்பான தகவல்கள் இரண்டு விதமாக வந்து கொண்டிருக்கிறது. இல்லை அங்கே நடந்த கார் குண்டு வெடிப்பில் நிகழ்ந்த மாதிரியும் மொசாட்னுடைய அசாசினேஷன் மாதிரி சொல்கிறாங்க. பட் ஈரான் தரப்பில் ட்ரோன் தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுறாங்க. பட் அதை பற்றின நிகழ்வுகள் எங்கேருந்து எப்படி தாக்கல் நடத்துனாங்கன்ற ஒரு நிகழ்வு நம்ம பேசிட்டோம். அதை தாண்டி ஈரான் வந்து கொஞ்சம் அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ அங்கே ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை, அதை பற்றி நம்ம காலையில் பேசிட்டோமா. அடுத்து துருக்கி. துருக்கி குர்திஸ் நிலைகள் மீது பெரிய அளவுக்கு ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. மருத்துவமனைகள் மீது, குறிப்பாக பள்ளிக்கூடங்களுக்கு கொடுக்கப்பட்ட புக்ஸ் மீது எல்லாம் நிறையா இருந்திருக்கிறது. அந்த இடத்துல ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. சேம் இப்போ நம்ம துருக்கியோட தாக்கல் எப்படி எடுத்துக்கலாம்னா, இஸ்ரேல் வந்து காசாவுள் நடத்தினாங்கல்ல, அதே மாதிரியான ஒரு நிலைமை. ஸோ துருக்கி மீது கடுமையான கண்டனங்கள் தெரிவித்து கொண்டிருக்கிறது. இன்னும் பெரிய அளவுக்கான அட்டென்ஷன் வரல. துருக்கி ஏன் தாக்கல் நடத்தினாங்கன்னா, தனது 12 சோல்ஜர்ஸ் பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்திட்டாங்க, அதற்கு நாங்கள் பதில் தாக்கல் நடத்தணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஈராக்கில் இருக்கக்கூடிய குர்திஸ் நிலைகள் மீது நடத்தி இருக்காங்க. ஸோ இது மூன்றாவது சம்பவம். நான்காவது சம்பவம் என்ன அப்படின்னா, மீண்டும் 2 கப்பல்கள் மீது, அதாவது இஸ்ரேலை நோக்கி சென்று கொண்டிருந்த 2 கப்பல் மீது தாக்குதல் நடத்தியதாக UK சொல்கிறது. வரை எமினி ஹவுதீஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 200 கிலோமீட்டர் சுற்றி தான் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் இன்னொரு ஒரு சைடில் உங்களுக்கு இன்னொரு புகைப்படம் பாருங்க, அது இன்று நடத்திய தாக்குதலும் சொல்லப்படுகிறது. இது இஸ்ரேலை நோக்கி விரைந்து சென்ற எண்ணெய் ஏற்றி சென்ற கப்பல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. இன்னும் முழுமையான விவரங்கள், சேதாரம் நடந்ததா இல்லை கப்பல் மூழ்கடிக்கப்பட்டதா, அது மாதிரி தகவல்கள் எதுவும் வரவில்லை. பட் மீண்டும் 2 கப்பல்கள். ஸோ இந்த இடத்துல அமெரிக்கா கொஞ்சம் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டாங்க ஏற்கனவே. ஏன்னா அமெரிக்கா வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் பண்ணிட்டு நம்பி வாங்க, நலமாக இருங்க, நாங்கள் இருக்கோம், கவலைப்படாதீங்க. அந்த வாசன் ஐகேரில் ஒரு விளம்பரம் வரல, நாங்கள் இருக்கோன்ற மாதிரி ஒரு விளம்பரம் பார்த்துருப்பீங்கள, அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல கற்பனையாக கொண்டு வந்துக்கோங்க. ஏன்னா அமெரிக்கா அந்த அளவுக்கு சொல்லியிருந்தாங்க, நாங்கள் இருக்கோம், நம்பி வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சொன்னாங்க. பட் நம்பி வந்த ஏதோ பரவாயில்ல, அமெரிக்கா ஓரளவுக்கு ட்ரோன் வந்தால் பதில் தாக்கல் நடத்திடுவாங்கன்ற மாதிரி எய்ம் பண்ணாங்க. பட் முடியல. 2 கப்பல் மீது எமினி ஹவுதிஸ் மீண்டும் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. எகிப்து என்ன பண்ணியிருக்காங்க, எலியாட் அப்படின்ற, அதாவது எகிப்தோட பார்டர் பக்கத்தில் காசாவுக்கு ஓரமாக சொல்கிறேன் நான், இஸ்ரேல் ஒரு தாக்குதலை முன்னெடுக்கிறாங்க. பட் அந்த தாக்குதலை எகிப்து வந்து பதில் தாக்குதல் நடத்தி முறியடிச்சிருக்காங்க அப்படின்றது இதுதான் முதல் முறை இஸ்ரேலினுடைய தாக்குதலை எகிப்து இன்டர்ஃபியர் ஆகிட்டு உள்ளே போயிட்டு முறியடித்திருப்பது இதுதான் முதல் நடவை. ஸோ என்ன நடக்க போதோ தெரியல. ஏன்னா எகிப்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க இஸ்ரேல் மீது. எப்போ நீங்கள் ரஃபா எல்லை பகுதியில் நீங்கள் கிளம்புங்க, அது எங்கள் பகுதின்னு சொன்னாங்களோ அப்பயே எகிப்து கொஞ்சம் காட்டமான ஒரு பதில் தான் சொல்லியிருந்தாங்க. அது எப்படிங்க நீங்கள் எங்கள் நிலப்பகுதி ஓரமாக இருக்கிறத நீங்கள் வந்து பிடிச்சிப்பீங்களான்ற மாதிரிலாம் வந்து ஒரு காட்டமான ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க. அதற்கான பதில் தாக்குதலாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா எங்கள் நிலைகள் மீது வந்து விடுமோ என்ற அச்சத்தில் நாங்கள் தாக்கல் நடத்தணுன்ற மாதிரி கூட சொல்லிடுவாங்க. பட் இருந்தாலும் அது காசாக்குள் விழுந்து வெடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு தாக்குதலை நடத்தி முடிச்சிருக்காங்க. அதே போல் ஹெஸ்புல்லா என்ன பண்ணியிருக்காங்க, நார்த்தன் இஸ்ரேல் பகுதியில் இன்று ஒரு தாக்குதல். ஓவராலாக நார்த்தன் இஸ்ரேல் பகுதியில் இதுவரை நாங்கள் நடத்திய தாக்குதலில் 50% வீடுகள் வந்து நிச்சயம் இழந்திருப்பாங்க. 86 பில்டிங் சேதாரம் அடைந்திருக்கிறது. 9 வீடுகள் முழுமையாக டஸ்ட்ராயாக இருக்கிறது. 5 இஸ்ரேல் சோல்ஜர்ஸ், 18 ஃபைட்டர்ஸ் வந்து கொஞ்சம் கடினமான காலநிலைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 20,000 மக்களுக்கு மேலே அங்கிருந்து வெளியேற்றி இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கிறது. அது இல்லாமல் நாங்கள் நடத்திய தாக்குதலில் நிச்சயம் இழப்புகள் இருக்கும். ஸோ அவசர அவசரமாக அங்கே இருக்கக்கூடிய வீரர்களை ஹெலிகாப்டர் கொண்டு வந்து மீட்டு கொண்டு வருகிற காட்சிகளும் வந்து பெரிய அளவுக்கு பரபரப்பாக பேசப்படுகிறது. ஹெஸ்புல்லா இஸ்ரேல் நிலைகள் மீது தாக்கல் நடத்தும் போது ஒன்று மிஸ்ஃபயர் ஆகிட்டு அங்கே இருக்கக்கூடிய சர்ச், அந்த பார்டரில் இருக்கக்கூடிய நார்த்தன் இஸ்ரேல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச் மீது விழுந்து வெடித்திருக்கிறது. ஒரு 80 வயது முதியவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அதற்கான பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாரு. மற்றவங்க யாருமே இல்லாதனால பெரிய அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகிறது. காசா பகுதிக்கு ஓரம், அதாவது ஒரு 30 கிலோமீட்டர் பக்கத்தில் இன்டெல் நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு 3.2 பில்லியன் அளவுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் 2027 பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஒப்புதலும் வந்து சைன் ஆகிருக்கிறது. இந்த 2027க்கான ஒப்புதலில் ஓவராலாக 17 பில்லியனுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் இதுவரை பார்த்திங்க அப்படின்னா 1974லேருந்து இன்ன வரைக்கும் 17 பில்லியனுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். 42,000 ஒர்க்கர்ஸ் வந்து பயனடைவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை இன்டெல் நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. திடீர்னு இந்த தகவலை எதுக்குப்பா இப்போ ரொம்ப முக்கியமாக அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஏன் அப்படின்னா நார்மலாகவே இஸ்ரேலுக்கு உதவி செய்கிற எந்த நிறுவனமாக இருந்தாலும் உடனடியாக பாய்கட் அப்படின்னு வந்துடும். அந்த பாய்கட் அடிப்படையில் ஸ்டார்பர்க் அப்படின்ற ஒரு காஃபி நிறுவனம் இருக்கு இல்லையா, மிகப்பெரிய அளவுக்கான லாசஸ் இழுத்து மூடுற அளவுக்கு வந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய யார் யாரெல்லாம் அடிடாஸில் ஆரம்பித்து நிறைய கம்பெனிகள் எல்லாமே பாய்கட் வந்தாங்க. பட் இன்டெல் நிறுவனத்தை அந்த அளவுக்கு பாய்கட் கொண்டு வர முடியுமா அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதனால தான் இன்று வந்து இந்த தகவலை டைரெக்டாக இஸ்ரேல் ஏன் சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எல்லாத்துக்குமே பாய்கட் கொண்டு வரீங்களே, கொஞ்சம் இதுக்கும் கொஞ்சம் கொண்டு வாங்கப்பா, நீங்கள் முடிஞ்சால் அவங்கவுங்க சிஸ்டத்தை மீதி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு வந்து, ஏன்னா இன்டெல் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு சாஃப்ட்வேர், நீங்கள் இதையும் முடிஞ்சால் பாய்கட் பண்ணுங்கன்றதுக்காக இஸ்ரேல் திடீர்னு இன்று ஒரு தகவலை இது சொன்னாங்களா என்னவென்று தெரியவில்லை. இதை நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயமாகவும் இருக்கிறது. இஸ்ரேல் சீனா கிட்ட கொஞ்சம் ஆஸ்டேஜஸை விட சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் மேபி கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி ஏற்பட்ட நாடும் எந்த நாடாக இருந்தாலும் பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தீர்த்து வச்சுறீங்களான்ற கேள்விப்பட்டிருக்கோம் நாங்கள். அதனால் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், எங்கள் ஆஸ்டேஜியஸை விடுவதற்கான ஏதாவது வாய்ப்புகள் இருப்பதா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஈரானுடைய பிரசிடெண்ட் இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் துருக்கிக்கு ஜனவரி 4ஆம் தேதி போகிறாங்க. குறிப்பாக காசா நிலவரங்களை பேசுவதற்காக செல்லுகிறார்கள். இது ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தையாக எதிர்பார்க்கப்படுகிறது துருக்கி ஈரானுடைய சந்திப்பு. அதே சமயத்தில் ஈரான் அதிகப்படியான என்ரிச்சுக்கான அந்த யுரேனியம் இருக்கு இல்லையா, யுரேனியம் வந்து இப்போ 70% மேலே வைத்திருக்கிறாங்க, கிட்டத்தட்ட நெருங்கி கொண்டிருக்கிறார்கள் நம்ம சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியை வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வெரிஃபை மாதிரி பண்ணாங்க. இது மாதிரி எல்லா சேனலும் வந்து 90% வந்து அவங்க வச்சுட்டாங்க, அதாவது என்ரிச் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு யுரேனியம் இஸ்ரேல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. 100% என்ரிச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்து ஒரு அணுகுண்டு தயாரிப்பதற்கான முழு வடிவம் பெற்றுங்க, அதாவது யுரேனியம் அதில் வந்து 90% வந்து வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் சொன்ன உடனே அவசர அவசரமாக வந்து வெரிஃபை பண்ணுறாங்க. பட் ஆனால் கண்டுபிடிக்க முடியல, அதுக்கான ஆதாரமும் இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் பத்திரிகைகளை என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சுவலாக என்ரிச் பண்ணதை வந்து சேஃபாக அப்படியே கொண்டு போயிட்டு ரஷ்யா கிட்ட கொடுத்துட்டாங்க, திரும்ப அதை வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் மீண்டும் கொண்டு வந்துட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கப்பட்டது ஈரான் மீது. இப்போ மறுபடியும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 3லேருந்து 9 கிலோவுக்கு மேலே சேர்த்தி ஒரு 70% மேலே என்ரிச் பண்ணி வச்சுருக்காங்க. மேபி அவங்க கையில் கிடைச்சிது அப்படின்னா கொஞ்சம் கடினமான ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த கடினமான சூழ்நிலை அப்படின்னா, இன்று கூட ஈரான் வந்து ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தினாங்க இல்லையா, நீங்கள் எப்போ எங்களுடைய IRGCயோட ரெவல்யூட்டரி கார்டு மீது தாக்கல் நடத்துனீங்களோ கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க, எங்களோட தாக்குதல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க இல்லையா. ஸோ இது மாதிரி சமயத்தில் இது இருந்ததுன்னா போடுப்பா, ஒன்றே ஒன்று போடுப்பா, முடிச்சுட்டு போயிடலாம், நம்ம எதுக்குப்பா வேலை அப்படின்னு சப்போஸ் ஈரான் நினச்சதுன்னா ரொம்ப கடினமான காலகட்டம் இல்லையா, அதனால் இதை தடுக்க வேண்டும்ன்ற மாதிரி மீண்டும் வந்து இஸ்ரேல் ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறது. ரஷ்யா பக்கம் மூவ் பண்ணோம் அப்படின்னா, ரஷ்யா ஆல்மோஸ்ட் 20% அதாவது கருங்கடல் பகுதி ஏற்றுமதி செய்ய முடியாமல் பெரிய இழப்புகளை சந்தித்து இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் யூகே இன்னொரு தகவலை கூட சொல்லியிருக்காங்க. F-16 போர் விமானம் இருக்கு இல்லையா, ஃபைட்டர் ஜெட்டு, ஆல்மோஸ்ட் வீரர்கள் ட்ரைனிங்கை கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக நாங்கள் 2024 இடையில தான் நாங்கள் பிளான் பண்ணோம். பட் இப்போயே அவங்க கை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரைனிங் எல்லாம் முடிச்சதுனால இதுக்கப்புறம் ரஷ்யா தாக்கம் முடிக்க முடியாது. அதுக்கு இப்போ சிறந்த எக்ஸாம்பிள் இந்த கிரிமியாவில் அவங்களுடைய அஸ்டன் போர்க்கப்பலையே நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம். எங்கள் போர்க்கப்பலே விழுந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம்லாம் ரொம்ப கஷ்டங்க. கிட்டத்தட்ட உக்ரைனுடைய கனவு நினைவாக போகிறன்ற மாதிரி வந்து ரஷ்யா தரப்பில், சாரி யூகே தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. வரைபடங்கள் ஃபைனலாக நம்ம பார்த்து முடிச்சிடலாம். இரண்டு வரைபடங்கள். முதல் வரைபடம் என்ன அப்படின்னா, ஹெஸ்புல்லா, லெபனான், இஸ்ரேல் அந்த தாக்குதலை குறிக்கிறது. ஸோ பெரிய தாக்குதல், பதிலுக்கு பதில் தாக்கல் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இரண்டாவது காசாவுக்குள்ளாரையும் நடந்த தாக்குதல் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. பட் முன்னேற்றங்கள் இருக்கிறதா என்றால் முன்னேற்றம் இல்லாமல் இஸ்ரேல் கொஞ்சம் தடுமாறி கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்து கொண்டு தான் இருக்கிறது. இழப்புகள் இருந்து கொண்டே இருக்கிறது. பட் பாலஸ்தீன தரப்பில் 20,674 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. பாலஸ்தீனத்துக்கு உள்ள குறிப்பாக நம்ம சொன்னது காசா, பாலஸ்தீனத்துக்கு உள்ளே பார்த்திங்க அப்படின்னா இழப்புகள் வந்து தடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி, I think இது கிளைமேக்ஸ்னு எடுத்துக்கலாம். பைடன் அவரோட கிரைசிஸ் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிட்டு இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அகதிகள் தொடர்ந்து இன்று கூட பாருங்கள் இந்த வீடியோ பதிவு, மெக்சிகோக்குள்ளேருந்து ஆயிரக்கணக்கான அகதிகள் உள்ளே போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே கிறிஸ்மஸுக்கு சாறை சாறையாக போயிட்டு இருந்தாங்க, லட்சக்கணக்கான அகதிகள் அப்படின்னு சொன்னாங்க. பட் மீண்டும் அகதிகளை தடுக்க முடியாமல் அமெரிக்கா தடுமாறி கொண்டிருக்கிறது. என்ன செய்ய போகிறது தெரியவில்லை என்ற மாதிரியான தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அகதிகளை ஒரு நாடு சுற்றி இருக்கிற நாடுகளை தனது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணுன்றதுக்காக பொருளாதார தடைகளையும் அதையும் இதையும் போட்டு அந்த நாடு நசுக்கிறாங்க. அப்படி நசுக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறாங்க, செழிப்பான வாழ்வு வாழ்கிறதுக்காக உள்ளே போகணும்னு நினைக்கிறாங்க. ஸோ நீங்கள் விதைத்த விதை தான் இது இந்த அளவுக்கான உங்களுக்கான வினையாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா நீங்கள் அவங்களும் நல்லா இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும். நார்மலாக நம்ம சாமிக்கிட்ட என்ன கும்பிடுவோம், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தானே கும்பிடுவோம். ஏன்னா சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருந்தால் தாங்க நம்ம நல்லா இருக்க முடியும். நம்ம மட்டும் நல்லா இருந்து சுற்றி இருக்கிறவங்க சரியா இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்காது. பட் அமெரிக்கா அந்த மாதிரியான கொள்கைகளை பின்பற்றாதனால அதற்கான எதிர்வினைகளை ஆற்றிக்கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி என்னுடைய கருத்தாக தோன்றுகிறது. பட் இதனோட கருத்துக்கள் உங்களிடம் வந்து வரவேற்கப்படுகிறது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.